முக்கியமாக NPP கட்சிக்கும் மற்றும் அர்ச்சுனாவினுடைய ஓசி கட்சிக்கும் எதிராகத்தான் சில திட்டங்களை வகுத்ததாகவும் கூறப்படுகிறது. நிச்சயமாக சில வேளைகளில் நாமல் ராஜபக்ச அவர்களுக்கு அர்ச்சுனாவினுடைய வாக்கு வங்கிகள் தேவைப்படுகின்ற காரணத்தினால் சில வேளைகளில் காப்பாற்றி இருக்கலாம். அர்ச்சுனாவின் பின்னால் அல்லது அர்ச்சுனாவின் முன்னால் அல்லது அர்ச்சுனாவோடு சேர்ந்து ஒருவர், சரியான ஒருவர், மக்களால் ஆதரிக்கப்படக்கூடிய ஒருவர் கடைசி வரையும் இறங்க மாட்டார். மக்களுக்கு அவர்களை பற்றி எதிர்மறையாக சென்ற தேர்தல்களிலே பேசியவர்கள் இப்பொழுது அவர்களோடு கூட்டு சேர்கின்றார்கள் என்றால் மக்கள் கையிலே கேள்விக்குறிகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி வடமாகாண முதலமைச்சர் தேர்தல் தொடர்பான செய்தியாக இருக்கிறது. அத்தோடு கூட தமிழரசு கட்சியிலும் உள்ள பிரச்சனை மற்றும் 5/11/2025 அன்று அவர்கள் ஒன்று கூடல் ஒன்றை செய்திருந்தார்கள். அதாவது அந்த கட்சியினுடைய அனைத்து அங்கத்தவர்களும் அமர்ந்திருந்து வடமாகாண தேர்தலுடைய முன்னெடுப்பு எப்படி இருக்க போகுது, எப்படி செய்ய வேண்டும் என்ற ஆலோசனைகளை அங்கே செய்ததாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. அது ஊடகங்கள் அனைத்திலேயும் அது பகிரங்கமாக ஒலிபரப்பப்பட்டது. அந்த நடந்த அந்த ஒன்று கூடல் தொடர்பாக எதுவும் வெளியிடப்படவில்லை. பத்திரிகையாளர் மாநாட்டிலே கடைசியாக அனைத்தையும் கோர்த்து ஒரு மாலையாக சுமந்திரன் ஐயா அவர்கள் ஊடகங்களினுடைய களத்திலே போட்டதை பார்க்கக்கூடியதாக இருந்தது, கேட்கக்கூடியதாக இருந்தது. அங்கே அவருடைய நாடித்துடிப்பு, அவர் பேசிய பேச்சு, அவருடைய அந்த அணுகுமுறை, அதைவிட அவர்கள் என்ன பேசினார்கள் என்ற சாராம்சத்தை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, மாகாண சபை தேர்தல், அதாவது ஜனாதிபதி தேர்தல் முடிந்து பாராளுமன்ற தேர்தல் முடிந்து அதன் பிற்பாடு நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததன் பிற்பாடு அவர்களுடைய நகர்வுகள், அவர்களுக்கு வடமாகாண தேர்தலிலே யார் தங்களை எதிர்க்கக்கூடிய வல்லமையில் இருக்கிறார்கள் என்று ஒரு தூர நோக்கோடு அவர்கள் அந்த ஒன்று கூடலை செய்ததாகவும், முக்கியமாக NPP கட்சிக்கும் மற்றும் அர்ச்சுனாவினுடைய ஓசி கட்சிக்கும் எதிராகத்தான் சில திட்டங்களை வகுத்ததாகவும் கூறப்படுகிறது. காரணம், அவர்கள்தான் இவர்களுக்கு நெருடலாக இருக்கின்ற ஒருவர். அர்ச்சுனா ஒரு பெரிய பிரச்சனையே அவர்களுக்கு இல்லை. இருந்தாலும் அவரும் வெளிநாடுகளில் சென்று அங்கே போய் இங்கே போய் தனது ஆதரவுகள் இருக்கிறது என்று கூறிக்கொண்டிருக்கிறார். அவர் மும்முரமாக தான் வடமாகாண தேர்தலிலே குதிக்கப் போவதாகவும் கூறிக்கொண்டிருக்கிறார். ஆனால் அர்ச்சுனா அவர்கள் வடமாகாண தேர்தலிலே இறங்குவார், களம் இறங்குவார் வேட்பாளராக, அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை இழந்துவிட்டு அல்லது கௌசல்யாவிடம் கொடுத்துவிட்டு வடமாகாண தேர்தலில் இறங்குவார் என்பது 99% நம்ப முடியாத விடயமாக இருக்கிறது. காரணம், அவர் அப்படி இறங்கினாலும் அவருக்கு சில வேளைகளில் சில வாக்குகள் விழுந்தாலும் கூட, அதாவது பாராளுமன்ற தேர்தலிலே அவரை ஆதரித்தது போன்று அரைவாசி பேரும் அவரை ஆதரிக்க மாட்டார்கள் என்பது அவர் நடந்து கொண்டு வருகின்ற பாதையிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவருடைய பிஹேவியர், அவருடைய அந்த வார்த்தை பிரயோகங்கள், பல விடயங்களை நாங்கள் பார்க்கலாம். இருந்தாலும் அவருக்கென்று ஒரு கூட்டம் இருக்கத்தான் செய்கிறது. இருந்தாலும் அதன் ஊடாக அவர் வெல்வார் என்பதில் ஐயப்பாடு 99% நிச்சயமாக அது தோல்வியை தழுவுவார் என்பது அது அவருக்கே தெரியும். அதனால் அவர் பாராளுமன்ற பதவியை இழக்காமல் சில வேளைகளிலே கௌசல்யா அவர்களையோ அல்லது வேறு யாரையோ அவர் அந்த கட்சியிலே முதலமைச்சர் தேர்தலாக போட்டு பரீட்சித்து பார்ப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அந்த வகையில நாங்கள் பார்க்கின்ற பொழுது, அல்லது அவர் வேறு யாரையாவது நிறுத்துவார். உதாரணத்துக்கு இளஞ்செழியன் ஐயா அவர்கள், அப்படி யாராவது அவர் வரப்போவதில்லை, இருந்தாலும் அப்படி யாராவது நிறுத்துவார் என்று நாங்கள் எதிர்பார்ப்போமாக இருந்தால் அர்ச்சுனாவின் பின்னால் அல்லது அர்ச்சுனாவின் முன்னால் அல்லது அர்ச்சுனாவோடு சேர்ந்து ஒருவர், சரியான ஒருவர், மக்களால் ஆதரிக்கப்படக்கூடிய ஒருவர் கடைசி வரையும் இறங்க மாட்டார். காரணம், அர்ச்சுனா இன்று நல்லவர் என்பார், நாளை கெட்டவர் என்பார். கடைசியாக இவரை அந்த பஸ் தரிப்பு இடத்திலே, நிலையத்திலே அவருடைய வாகனத்தை காரை தரிப்பிடத்திலே விட்டுவிட்டு இறங்கி பின்பு காரை எடுக்கின்ற பொழுது போலீஸ்காரர் வந்து கேட்கின்ற பொழுது காவல்துறை அவர்களை திட்டியது, அந்த சட்டத்தை மதிக்காதது. அதற்காக அவர் கைது செய்யப்பட்ட பொழுது நாமல் ராஜபக்ச மற்றும் அவர்களுடைய கூட்டாளிகள் வந்து அவரை காப்பாற்றி இருந்தார்கள். அது சில வேளைகளில் அவர் யாருமே காப்பாற்ற வரவில்லை, அதனால் நாமல் அவர்களை அழைத்திருக்கலாம், அதனால் அவர் வந்து காப்பாற்றி இருக்கலாம். அதை எதிர்கட்சியிலே இருக்கின்றவர்கள் என்ற ரீதியில் இல்லை. நிச்சயமாக சில வேளைகளில் நாமல் ராஜபக்ச அவர்களுக்கு அர்ச்சுனாவினுடைய வாக்கு வங்கிகள் தேவைப்படுகின்ற காரணத்தினால் சில வேளைகளிலே காப்பாற்றி இருக்கலாம். அந்த வகையிலே அவர் செய்த உதவியை மறந்து வெளிநாடிலே இருக்கின்ற பொழுது ஐக்கிய நாடு சபையிலே நாமல் ராஜபக்ச அவர்களுக்கு நான் ஆப்பு வைத்திருக்கின்றேன், அவர் வைத்தாரா இல்லையா என்பது அவருக்குத்தான் தெரியும். ஆனால் அது உண்மையா பொய்யா, அவர் பேசுகின்ற முழு விடயங்களையும் நாங்கள் சரியாக எடுக்க முடியாது. பல பொய்களையும் சொல்கிறார், ஆனால் உண்மையும் சொல்கிறார். சில புத்திசாலித்தனமான பேசுகிறார், நல்ல மாதிரி நடக்கிறார், ஆனால் கெட்ட மாதிரி நடக்கிறார். அந்த வகையிலே இப்படி உதவி செய்தவர்களையும் உதறித்து எறிகின்ற இவருடைய அந்த குணாதிசயம், மயூரனை உதறித்தெறிந்தார், அப்படி பலரை உதறி எறிந்திருக்கிறார். பல யூடியூப் சேனல்காரர் அவரை தூக்கி வைத்து பாராளுமன்ற தேர்தலிலே அந்த வெற்றியை பெறுவதற்கு வன்னிமைந்தன் செய்த உதவி பாடல் இயற்றி பாடல் இசையமைத்து உலகளாவிய ரீதியிலே பரப்பி பணம் சேகரித்து அவரை பாராளுமன்ற தேர்தலிலே உருவாக்கிவிட்டு அவரை போன்றவர்கள் மற்றும் ஏழனிசான், இப்படி பலரை அவர் உதறி தள்ளியிருக்கிறார். காரணம், அவர்கள் நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று நாங்கள் இங்கே பேச வரவில்லை. ஆனால் இவருக்கு உதவி செய்தவர்களை உதவியை பெற்றுவிட்டு ஒரு பிரச்சனை வருகின்ற போது உதறி தள்ளினார். ஏன் தமிழடியான், இப்படி பல விடயங்களில் நாங்களை பேசிக்கொண்டு போகலாம். அதன் காரணத்தினால் அது அவர் உதறி தெரிந்தது சரி தவறு, எதற்காக உதறி தெரிந்தார், இதெல்லாம் நாங்கள் ஊடுருவி நாங்கள் போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அது தேவையும் இல்லை. உதாரணத்துக்கு சொல்ல போனால் இப்படி இருக்கின்ற ஒருவரின் பின்னாலோ முன்னாலோ மக்களிடம் நன்மதிப்பை பெற்ற இளஞ்செழியன் ஐயா போன்ற யாராவது ஒருவர் இணைந்து இவரோடு பாராளுமன்ற தேர்தலிலே, வடமாகாண தேர்தலிலே, வடமாகாண முதலமைச்சர் தேர்தலிலே போட்டியிட மாட்டார்கள் என்பது அனைவரும் தெரிந்த விடயம். எங்களை பொறுத்தவரையில் அர்ச்சுனா அவர்கள் ஒரு தேய்பிறை போன்று சென்று கொண்டிருக்கிறார். அது அப்படியே தேய்ந்து தேய்ந்து அமாவாசையாக மாறுகின்ற கட்டம் வெகு விரைவிலே இந்த வடமாகாண தேர்தல் முடிந்ததன் பிற்பாடு அவருடைய பல உண்மையான முகங்கள் வெளியிலேயே வரும். அது அவர் தனக்கு தன்னுடைய கையால் தான் தன்னுடைய தலையிலே மண்ணை வாரி கொட்டுவது, அதற்கு நாங்கள் பொறுப்பாகவோ அல்லது ஆதரவு செலுத்தியவர்களோ செலுத்தி கொண்டிருப்பவர்களோ அல்லது செலுத்தப் போகின்றவர்களோ பொறுப்பாளர்கள் அல்ல. சரி, அடுத்த விடயம் நாங்கள் பார்க்கின்ற பொழுது தமிழரசு கட்சிக்குள் ஒன்றாக இருந்து இன்று தங்களுடைய அனைத்து விடயங்களையும் பேசினார்கள். ஸ்ரீதரன் உட்பட ஸ்ரீதரனுடைய அண்டன் பாலசிங்கமாக அலங்கரிக்கப்பட்ட சுமந்திரன் ஐயா அவர்கள், இப்படி அனைவரும் ஒன்றாக இருந்து அந்த இதில் அந்த ஒன்று கூடலிலே ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். அனைத்து தமிழ் கட்சிகளையும் ஒன்றிணைத்து நாங்கள் இந்த வடமாகாண முதலமைச்சர் தேர்தலிலே களமிறங்கப் போகின்றோம் என்று. இதிலே நாங்கள் பார்க்கக்கூடிய ஒன்றே ஒன்று, அனைத்து தமிழ் கட்சிகளும் ஒன்றிணைந்து யாரை எதிர்க்கப் போகிறீர்கள், யாரை வெல்லப் போகின்றீர்கள்? அனுரா கட்சியை வெல்வதற்காகவும் அர்ச்சுனாவை வெல்வதற்காகவும். அப்படியானால் நீங்கள் அனைவரும் சேர்ந்துதான் அவர்களை எதிர்க்க வேண்டிய அளவிற்கு உங்களுடைய வாக்கு வங்கி பற்றிவிட்டது. மக்களிடத்தில் உங்களுக்கு நம்பிக்கை குறைந்து விட்டது. NPP கட்சிக்கோ அர்ச்சுனாவுக்கோ ஆதரவு பெருகி இருப்பது என்பதை நீங்கள் மறைமுகமாக கூறுவதாகத்தான் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் அனைவரையும் அழைப்பார்கள். காரணம், டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களை விமர்சித்தவர்கள் அவரை இணைத்திருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர் யாரையும் இணைப்பார்கள். இனி செல்வம் அடைக்கலநாதன் வந்தாலும் சரி, சித்தார்த்தம் வந்தாலும் சரி, சுரேஷ் பிரேமச்சந்திரன் வந்தாலும் சரி, அனைவரையும் அவர்கள் ஒரே கூரையின் கீழ் இணைத்து அந்த வடமாகாண தேர்தல், எதற்காக வடமாகாண தேர்தலிலே தமிழரசு கட்சி வெல்ல வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு நிற்கிறார்கள் என்ற ஒரு கேள்வியை நாங்கள் கேட்போமாக இருந்தால், மக்கள் கேட்பார்களாக இருந்தால், சுயநலம் ஒன்றை ஒன்று அனுராவையும் அர்ச்சுனாவையும் வெல்ல விடக்கூடாது. தாங்கள் வெல்ல வேண்டும் என்பதை தாண்டி அர்ச்சுனாவையும் அனுராவையும் வெல்ல விடக்கூடாது. அதுவும் அனுரா யாழ்ப்பாணத்திலோ அல்லது அர்ச்சுனா வந்துவிட்டால் இவர்கள் அங்கே மூட்டை முடிச்ச எல்லாவற்றையும் கட்டிக்கொண்டு ஓட வேண்டியதுதான். தையிட்டி விகாரையின் முன்னால் ஆர்ப்பாட்டம் செய்கின்ற ஒரு 5 பேர், அந்த கட்சியிலே இருக்கின்றவர்கள், அந்த ஆதரவாளர்கள், அந்த கட்சியினுடைய தலைவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இவர்கள் நின்றாலும் இவர்களுக்குத்தான் கெட்ட பேரே தவிர வாக்கு வங்கியிலே வற்றல் வருமே தவிர நிச்சயமாக அது அதிகரிக்காது. காரணம், மக்களால் வெறுக்கப்படுகின்றவர்கள், மக்களை பற்றி, மக்களுக்கு அவர்களை பற்றி எதிர்மறையாக சென்ற தேர்தல்களிலே பேசியவர்கள் இப்பொழுது அவர்களோடு கூட்டு சேர்கின்றார்கள் என்றால் மக்கள் கையிலே கேள்விக்குறிகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், மனதிலே கேள்விக்குறிகளை சுமந்து கொண்டிருக்கிறார்கள், முதுகிலே கேள்விக்குறிகளை ஆயிரமாக ஆயிரமாக போட்டு மூடையாக சுமந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பதில், அந்த கேள்விக்குறிகளுக்கான விடையை கூறுவதற்கு தமிழரசு கட்சியோ தமிழ் தரப்போ, அர்ஜுனாவாக இருந்தாலும் சரி, தமிழ் தரப்போ கூறுவதற்கு பதில் இல்லை. காரணம், நிராகரிக்கப்பட்டவர்களோடு ஒன்று சேருகிறீர்கள். சஜித் பிரேமதாச அவர்களை நிராகரித்தீர்கள். இப்பொழுது அவர்கள் ஒன்றாக எதிர்ப்பக்கமாக ஒன்றாக நின்று அனுரா அவர்களை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். எதற்கு அனுராவை எதிர்க்கிறீர்கள்? அனுரா இப்பொழுது வந்ததின் பிற்பாடு ஊழல் செய்கிறாரா? இல்லை. தன்னால் முடிந்தவரை அனைத்து விடயங்களிலேயும் மும்மதத்துக்கும் மூன்று இனத்துக்கும் ஏற்றவாறு சமனாக அனைத்தையும் கொண்டு நடத்தி கொண்டிருக்கிறார். போதை ஒழிப்பு, இந்த போதை ஒழிப்பு, இந்த போதை தாதாக்கள் இவ்வளவு தூரம் போதை வியாபாரம் செய்பவர்கள், போதையை பாவிக்கின்றவர்கள், கடத்துபவர்களை எந்த அரசும் 47, 48, 50 வருடங்களாக எந்த அரசும் இப்படி இந்த போதை ஒழிப்புக்கு மும்முரமாக தங்களுடைய உயிரை துச்சமாக வைத்து போராடவில்லை. அதை ஒரு பக்கம் பார்த்து உண்மையிலேயே நாட்டினுடைய பக்தி, நாட்டினுடைய பொறுப்பு, மக்களுடைய பொறுப்பு, மக்களுக்காக நீங்கள் இயங்குகின்ற கட்சியாக இருந்தால் இந்த தமிழரசு கட்சி நிச்சயமாக எது ஆளுங்கட்சியோ அதோடு போய் பேரம் பேசி நாங்கள் உங்களுக்கு ஆதரவு செலுத்துகிறோம், ஆனால் எங்கள் மக்களுக்கு நீங்கள் ஆதரவு செலுத்துங்க. சாணக்கியன் அவர்கள் கூறியிருக்கிறார் ஒரு சில விடயங்களில், இன்றோ நேற்றோ சாணக்கியன் ஒரு பேச்சிலே கூறியிருக்கிறார், நாங்கள் ராஜபக்ச குடும்பம் பெற வேண்டும் என்று நாங்கள் தண்டிக்கவில்லை, அவர்களுக்கு ஆதரவு செலுத்தவும் இல்லை, அவர்களோடு நின்று உங்களை எதிர்க்கவும் இல்லை. ஆனால் நீங்கள் வென்ற நீங்கள் செய்ய வேண்டிய விடயங்களை நீங்க செய்து கொடுங்கள், அதுவே எங்களுக்கு போதும். மறைமுகமாக எதை கூற வருகிறீர்கள்? அனுரா கட்சி செய்து கொண்டிருக்கிறது, எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது, இருந்தாலும் சற்று துரிதப்படுத்துங்கள், செய்யாமல் இல்லை. அவர்கள் செய்து கொண்டு அடிமட்டத்திலே போய் பக்கவேர்களை புடுங்கி ஆணிவேர்களை புடுங்குகின்ற அளவிற்கு இந்த போதைப் பொருள் வியாபாரம், போதைப் பொருள் கடத்தல், போதைப்பொருள் பாவனையை கிட்ட நெட்ட முடிகின்ற அளவிற்கு நெருங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த நெருங்கி கொண்டு இருக்கின்ற வேளையிலே எதற்காக போதை வஸ்தை முதல் ஒழிக்கிறார்கள்? அதை ஒழித்தால் தான் மற்றைய விடயங்களில் கை கொடுக்க முடியும்.
இலங்கைக்கு நாங்கள் உல்லாச பிரயாணிகளையோ ஏற்றுமதி இறக்குமதியோ துரிதப்படுத்த முடியும்? அந்த போதைப் பொருட்கள் லஞ்சம் வாங்குவோர் இருக்கின்ற பொழுது எப்படி நாட்டை கொண்டு நடாத்துவது? சட்டம் எப்படி ஒழுங்காக இருக்கும்? சட்டம் சரியில்லாத ஒரு நாடு எப்படி இருக்கும்? இப்படியான விடயங்களைத்தான் எதை எப்பொழுது செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த வகையிலே அவர்களிலே எந்தவித குறையும் கூற முடியாது. அவர்கள் சில விடயங்களை தாமதமாக செய்தாலும், அதாவது பார் லைசன்ஸ், அந்த மதுபான கடை உரிமம் பிரச்சனை தொடர்பாக அவர்கள் அந்த பட்டியல் வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியும் எப்பொழுது யாரை தூக்க வேண்டும் என்பது, எப்பொழுது அதை ஆரம்பிக்க வேண்டும் என்பது. அவர்கள் இப்போது உலகளாவிய ரீதியிலே இந்த போதை விடயத்திலே மும்முரமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள், ஊழலிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள், முடிந்தவரை துரிதமாக அபிவிருத்தியிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள், சில விடயங்களை ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்படி பல விடயங்களை செய்திருக்கிறார்கள். சென்ற ஆண்டிற்கும் இந்த ஆண்டிற்கும், அதாவது சென்ற அரசுக்கும் இந்த அரசுக்கும் எடுத்து பார்த்தால் இறக்குமதி ஏற்றுமதியிலே பல மில்லியோன் ரூபாக்கள் வருமானம் அதிகரித்திருக்கிறது. உல்லாச பிரயாணிகள் அதிகமாக வந்து வருமானம் அதிகரித்திருக்கிறது. கடன் குறைந்திருக்கிறது. அதாவது கடன் அதிகரித்திருக்கிறது என்று கூறுகிறார்களே தவிர, ஆனால் எதற்காக அதிகரித்தது, அந்த கடனை வாங்கி என்ன செய்தார்கள் புதிதாக என்பதையும் பார்க்க வேண்டும். அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது கடனும் குறைந்திருக்கிறது என்றுதான் நாங்கள் ஒரு யதார்த்தமாக பார்க்கின்றால் பார்க்க முடியும். விமான நிலையத்திலே கடத்துகின்றவர் குறைந்து விட்டார்கள். இப்படி பல விடயங்கள் பல நாடுகள் ஒப்பந்தம் செய்கின்றன, நம்பி ஒப்பந்தம் செய்கின்றன. இந்த அரசின் மீது பெரிய ஒரு நம்பிக்கை வைத்திருக்கின்றன. அப்படியான ஒரு அரசு தன்னால் முடிந்தவரை செய்து கொண்டு வருகின்ற அரசுக்கு அவகாசங்கள் தேவை. உடனடியாக எடுத்தேன் எடுப்பிலே ஒன்றை போட்டு உடனடியாக உடைத்து விட முடியாது. ஒரு கற்கண்டை நாங்கள் கரைப்பதாக இருந்தால் சுடுதண்ணியை விட்டும் கரைக்கலாம். ஆனால் ஒரு கிளாஸ்ல விட்டு போட்டு அந்த நீரை விட்டு விட்டு கொஞ்ச நேரம் நாங்கள் சற்று நேரம் பொறுத்திருக்க வேண்டும். இல்லை என்று சுத்தியலை எடுத்து கிளாஸை போட்டு உடைச்சால் கிளாஸும் உடைந்துவிடும். இதே போன்றுதான் அவர்கள் எப்பொழுது எதை செய்ய வேண்டுமோ அப்பொழுது நிச்சயமாக செய்கிறார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள். மலையாள மக்கள் போற்றுகிறார்கள், பாராட்டுகிறார்கள். தமிழ் மக்கள் போற்றுகிறார்கள், பாராட்டுகிறார்கள். அதற்காக யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்பிபி என்று நாங்கள் கூறவில்லை. இருந்தாலும் என்பிபி அரசு அனுரா அரசை ஒட்டுமொத்தமாக போற்றப்படுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கு. இஸ்லாமிய மக்கள் இத்தனையோ பேர் போற்றுகிறார்கள். அவர்கள் தங்களுக்கு ஒரு அங்கீகாரம் இந்த அரசிலே கிடைக்கவில்லை என்று குறை கூறியவர்கள் கூட அந்த அங்கீகாரம் கிடைக்க வேண்டிய இடத்திலே அவர்கள் கொடுப்பார்கள் என்று கூறுகிறார்கள். இப்படி பல வகையாக அனுரா அரசை போற்றிக் கொண்டிருப்பவர்கள் இதனை தோற்கடிக்க வேண்டும் என்று நிற்கின்ற இந்த தமிழரசு கட்சியும் தமிழரசு கட்சி மற்றவர்களையும் அழைத்து கூட்டாக தாங்கள் தலைமையாக நின்று அவர்களை அடித்து நொறுக்கி அவர்களை துரத்தி போட்டு நீங்க என்ன செய்ய போறீர்கள், 15 வருடமாக என்ன செய்தீர்கள், அதை ஒரு பட்டியல் போட்டு காட்டிவிட்டு நாங்கள் இதை செய்வோம் என்று மக்களுக்கு சொன்னால் மக்கள் நம்புவார்கள். நீங்கள் மக்களை ஏமாற்றி கொண்டிருப்பவர்கள்.
மக்கள் கஜேந்திரகுமாராக இருக்கட்டும், மான் கட்சியாக இருக்கட்டும், சங்கு கட்சியாக இருக்கட்டும், தமிழரசு கட்சியாக இருக்கட்டும், அர்ச்சுனா புதிதாக வந்த அர்ச்சுனா அவர் அனைவரும் தமிழ் மக்களை ஏமாற்றி பதவிக்காகவும் சுமந்திரன் பாடுபடுவது தான் எப்பவாவது சுமந்திரன் விரைவில் யாழ்ப்பாணத்தில் வடக்கிலிருந்து துரத்தப்பட போகின்ற, அதாவது அரசியல் இருந்து வடக்கிலிருந்து மக்களால் துரத்தப்பட போகின்ற ஒருவர். அந்த அவர் ஒரு முறையாவது நான் வடமாகாணத்திலே ஒரு முதலமைச்சராக இருந்துவிட்டு போக வேண்டும் என்ற ஒரு நப்ப ஆசையோடு தான் சுமந்திரன் அவர்கள் இதிலே தலைமையாக இருந்து போராடி கொண்டிருக்கிறார். சுமந்திரன் அவர்களுடைய பேச்சில் பார்க்க தெரிகிறது, எப்படி பாடுபட்டாலாவது, அதாவது தமிழரசு கட்சியிலே தலைவர் பதவிக்கு வெல்கின்றவர் மாத்திரம் இருக்கட்டும் என்று கூறிவிட்டு ஸ்ரீதரன் அவர்கள் வென்றதன் பிற்பாடு கையை கொடுத்து நாங்கள் ஒற்றுமையாக செயற்படுவோம் என்று கூறிவிட்டு அதன் பிற்பாடு அடுத்த கிழமையோ அடுத்த அடுத்த நாளோ அவர் மீது வழக்கு தொடர்ந்து அது செல்லுபடியாகாது என்று நிறுத்தி வைத்தவர் தான் சுமந்திரன். அப்படியானால் இப்படியான சுமந்திரன் கடைசி வரையும் தான் தான் வடமாகாண முதலமைச்சராக இருக்க வேண்டும் என்பதை, அது தோற்றாலும் பரவாயில்லை, வெற்றி பெறாமல் தோல்வியை தழுவினாலும் பரவாயில்லை, தான் தான் அந்த முதலமைச்சராக வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஒன்று கூடல்கள், இங்கே இருக்கின்ற குப்பைகள் கூளங்கள் அனைத்தையும் ஒன்றிணைத்து தாங்கள் இம்முறையாவது ஒரு பரீட்சித்து பார்க்கலாம் என்று சுமந்திரன் அவர்கள் அடுத்த கட்சிகளையும் மக்களையும் ஒரு பகடைக்காயாக வைத்து முதலமைச்சர் தேர்தலிலே தான் முதலமைச்சராக வருவதற்கு மிகவும் பாடுபட்டு கொண்டிருக்கிறார். சில வேளைகளிலே சில விடயங்கள் நடக்கலாம். ஸ்ரீதரன் அவர்களோடு ஏதாவது ஒரு பேரம் பேசி ஸ்ரீதரன் அவர்களுடைய ஆதரவையும் பெற்று சுமந்திரன் அவர்கள் முதலமைச்சராக வருவதற்கு சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. ஸ்ரீதரன் அவர்கள் எதிர்க்கின்ற வரையும் சுமந்திரன் அவர்கள் முதலமைச்சராக, அதாவது வடமாகாண முதலமைச்சராக வரவே முடியாது. அது சுமந்திரனுக்கும் தெரியும். அதே வேளையிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஸ்ரீதரன் அவர்கள் ஒன்றாக இருக்கின்றவர்கள், ஒரே கொள்கையோடு ஒன்றாக அண்ணன் தம்பி போல பழகுகின்ற வேறு கட்சியாக இருந்தாலும், ஆனால் ஸ்ரீதரன் ஆதரவு செலுத்தினால் நிச்சயமாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலமோ அவருடைய கட்சியும் நிச்சயமாக சுமந்திரனுக்கு ஆதரவு செலுத்தும். செலுத்துகின்ற பொழுது நிச்சயமாக சுமந்திரன் வெல்லத்தான் செய்வார். ஆனால் இதுதான் அவருடைய கடைசி வாழ்க்கையாக இருக்கும், அரசியலாக இருக்கும். ஆனால் இருந்தாலும் இதிலே சின்ன ஒரு இடர்பாடு இருக்கிறது. சில வேளைகளிலே இளஞ்செழியன் ஐயா சுயேட்சையாகவோ அல்லது ஏதோ ஒரு வழியிலே புதிய கட்சியினூடாகவோ புதிய குழுவினூடாகவோ அவர் வடமாகாண தேர்தலிலே களம் இறங்கினால் சுமந்திரனும் தோல்வி அடைவார். சுமந்திரன் தோல்வி அடைவார். அவர் இளஞ்செழியன் ஐயா அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டால் பலர் சுமந்திரனோடும் மற்றும் தமிழரசு கட்சியோடும் ஒத்துழைப்பதையும் சேர்ந்து இந்த தேர்தலிலே முகம் கொடுப்பதையும் நிறுத்துவார்கள். உடனடியாக ஸ்ரீதரன் அவர்கள் நிராகரிப்பார். ஸ்ரீதரன் நிச்சயமாக சுமந்திரனுக்கு ஆதரவு செலுத்த மாட்டார் என்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இளஞ்செழியன் ஐயா அவர்கள் இந்த வடமாகாண தேர்தலிலே களம் இறங்காவிட்டால் நிச்சயமாக எப்படியோ ஸ்ரீதரனை ஒன்றிணைத்து சுமந்திரன் எப்படியாவது ஸ்ரீதரன் காலில் விழுந்தாவது சுமந்திரன் வெற்றி பெற பார்ப்பார். ஆனால் அப்படி மொத்தமாக நின்றார்களாக இருந்தால் நிச்சயமாக வெற்றி அவர்களுக்கு நிச்சயம். வெற்றி பெற்றதன் பிற்பாடு அது யாழ்ப்பாணம் வடமாகாணம் அந்த முதலமைச்சர் என்ன ரீதியில் செல்லும், அடுத்தடுத்து என்ன நடக்கும், சபைகளிலே என்ன நடக்கும், ஒன்று கூடல என்ன நடக்கும் என்பதை நாங்கள் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. இந்த தமிழரசு கட்சி இந்த ஒன்று கூடலிலே தங்கள் ஒற்றுமையை பலப்படுத்துவதற்கும் மற்ற கட்சிகளை இணைப்பதற்கும் முயற்சி செய்வது தன்னலமே, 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 பொதுமக்களுக்காக அல்ல. இவர்கள் வென்றும் பொதுமக்களுக்கு எதுவும் செய்யப்போவதில்லை, இதுவரை செய்யவும் இல்லை என்பது Lanka4 ஊடகத்தினுடைய தனிப்பட்ட கருத்து. இந்த கருத்திற்கு அடுத்தவர்களுக்கு இந்த கருத்தை நாங்கள் திணிக்க விரும்பவில்லை. உங்களுடைய கருத்துக்களை நாகரீகமான தமிழிலே கீழே கொமெண்ட்ஸ் பாக்ஸிலே தயவு செய்து எழுதுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள். பெல் பட்டனை அழுத்துங்கள். இப்படியான செய்திகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். எமது முகநூலையும் லைக் செய்ய மறக்காதீர்கள். அத்தோடு கூட www.lanka4.com இணையதளத்திற்கும் சென்று நீங்கள் அங்கே சுவாரஸ்யமான பல செய்திகளை பார்க்க முடியும். இலங்கையன் Lanka4 ஊடகம்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.